ආ හරි නේ.
Thank you, thank you. Okay.
Sinhala දන්නේ නැහැ නේ.
Sinhala தானே. இரவிரவா ஓடி வந்தது விடியவள மக்கர் பண்ணுறா சார்.
ඉන්නේ ඉන්නේ அவங்க போட்டாங்க.
முதல் நாளே ஆட்டோ தள்ளு ஓடு போடுறா.
නෑ හරියන්නේ.
බලන්න කියන්නේ අතෙන්ට ගිහලා බලලා එන්න පුළුවන් එච්චරයි. වෙන මේ වටරවුම් යන්න බෑ.
ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க இல்லாதான். யானை நிற்கும் யானை நிற்கும்னு சொன்னவன் நம்பையில. இதில் வேறங்க எந்த பெரிய யானை லத்தி போகிற வழியில் ஒரு விபத்து, இது செத்துட்டு மாடு. இது வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு இன்றைக்கு இல்லை, நேற்று வந்து நாங்கள் வந்து திருகோணமலைக்கு வந்து திருகோணமலையிலேருந்து கந்தளாய்க்கு வந்து நாங்கள் நண்பர்களை சந்திக்கிறக்காண்டி சந்திச்சிட்டோம் இரவோட இரவா.
சந்திச்சவர் இவர் வந்து டக்குண்டு ஏதோ பூந்த மாதிரி பூந்தார். அவர் ஒருத்தர் கேமராமேன், இவர் ஒருத்தர் வந்து ஜன்னலுக்கால பூந்தார்.
அதான் விஜயா கதவை ஆமை போட்டு போட்டு பூட்டிட்டு ஜன்னல் வந்து மூன்று பெரிய ஜன்னல், ஜன்னலை திறந்துட்டு இருக்கணும். நாங்கள் ஜன்னலுக்குள்ளால பாஞ்சிட்டோம். அந்த வீடியோ பார்க்காட்டி இதுக்கு முதல் வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ நண்பர்கள் நடந்து கொண்டிருக்கிற பயணத்தில் வந்து இன்றைக்கு கந்தளாயில் இருக்கிறோம். இன்றைக்கு இங்கேருந்து வந்து கிண்ணியாக்கு போகிறோம்.
ம்
என்ன பிரச்சனைன்னா வந்து இவங்கள் வந்து வளமையாகவே மூன்று பேர் நடப்பினோம். ஓ இடைக்குள்ள ஒரு ஆள் விட்டு விட்டுட்டு போவார். இப்போ நாங்கள் வந்த உடனே இவர் வந்து லீவ் அடிக்கிறார். அதுதான் சிக்கல். இதுதான் எனக்கு பிடிக்கிறேல. ஏன்டா நாங்கள் வந்த உடனே
ஏன்னா இங்க கால் பாத்ரூம் விளக்கி
திருப்பி அதான் சும்மா சும்மா சொல்கிறான். விட பிளான் பண்ணிட்டான். சரி நாங்கள் வர போகிறோம்னு ஐஸ் அடிப்போம், ஆட்டோவில் வருவோம்ன்ட்டு இன்றைக்கு யூனிஃபார்ம் போடலை. பயணம் முடிய போதுண்ணே கிட்டத்தட்ட.
பயணம் கிட்டத்தட்ட என்ன தெரிஞ்சு இருபத்தி ஓராம் தேதி முடிப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னும் வந்து ஒரு மூன்று மாவட்டங்கள்லாம் இருக்கு. மிக விரைவில் முடிவடை போடுறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா வந்து வளமை மாதிரி வளமை மாதிரி இல்லை, போன முறை வந்த மாதிரி நான் இன்றைக்கு நடக்க மாட்டேன். சரி, ஆட்டோவில்
அது துவக்கத்திலே
ஆட்டோ
வந்தபடியா வந்து
சொல்லியாச்சு.
சப்பாத்தி தூக்கிட்டு வந்தாங்க.
சரி.
அது துவக்கத்திலே சொல்லியாச்சு.
அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா வந்து கந்தளாயில் இருக்கிற டூரிஸ்ட் ஸ்பாட் கந்தளாய்க்கு வந்தால் என்னென்ன பார்க்கலாம்ன்ற விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். கேள்விப்பட்ட மட்டும் வந்து பக்கத்தில் வந்து ஒரு சுகர் ஃபேக்டரி உண்டு, சீனி தொழிற்சாலை உண்டு இயங்காத நிலையில இருக்கின்றது.
ஆனா சிறுசா இருக்கு.
அப்போ அதுகளெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இப்போ நண்பர்களை திருப்ப சந்திப்போம். நண்பர்களோட தான் நிற்போம். அதுக்கிடையில பக்கத்தில் இருக்கிற விஷயங்களையும் வந்து பார்த்து உங்களுக்கும் சொல்லுவோம்.
இங்க வாழ்றாடாப்பா வச்சு.
வாழ்றா நீ, உனக்கு என்ன
காலை ஏ என்ன என்ன காலை இல்லை பிள்ளைக்கு, என்ன காலை இல்லை?
பாத்ரூம் வலிக்கு.
ஆ இது
ஆனா ஆனா கொஞ்சம் காயங்கள் இருக்குது என்ன இதுல.
நல்ல நடி என்ன நீ. நாங்கள் தங்கியிருந்த ரூம் வந்து இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா கந்தலா இருக்கிற பிரதேச சபை. அதுக்கு பின்னால் வந்து இப்படியான ரூம்ஸ்கள் இருக்குது. இதுகள் வந்து ரெண்ட்டு கொடுக்குறவ ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படி தான் எடுத்தவையாகும். ரெண்டு ரூம் எடுத்திருக்கிறாங்க. இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ரூம்.
பரவாயில்ல, நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது. போன முறை வந்ததுக்கும் இந்த முறை வந்ததுக்கும் வித்தியாசம் என்னென்னா வந்து போன முறை கேரளா போய் மாதிரி தலையெல்லாம் சுருண்டு இருந்தது. இந்த முறை வந்து கொரியன் காய் மாதிரி தலையெல்லாம் ஸ்ட்ரைட் பண்ணி இருக்குது.
கொரியன் கேய்.
இது உண்டை உண்டை மண்டையை பார்ப்போம். இவன் தலையில அந்த பெரிய ஒரு குனிஞ்சு காட்டன்.
என்ன நீட்டன்
இதில் வந்து இந்த கொக்
கூட பயங்கர
காகம் எச்சம் விட்டுருக்கு.
கொக்கு பீச்சின மாதிரி.
வடிவா பார்க்க முடியல.
சரி, இவையில் வந்து நடக்கிற வழிகிட்டோம், நடந்து போவோம். நாங்கள் சந்திப்போம். பின்னுக்கு தான் போயிருவோமா? இந்த ரூமில் இருந்து வெளிக்கிட்டோம். அவங்க நடந்து போகத்தான் அவங்களுக்கு கஷ்டம். நாங்கள் ஆட்டோவில் தானே போக போகிறோம், அப்போ பிரச்சனை இல்லை. குளிச்சு குளிச்சு இப்போ வந்து என்ன சிக்கல்ண்டா வந்து ஆட்டோ, இந்த ஆட்டோ வந்து விடிய ஸ்டார்ட் பெற கஷ்டமாக இருக்கும். அது நேற்று ஓடின ஓட்டத்துக்கு இன்றைக்கு செல் ராசாத்தி ஸ்டார்ட் வருதோ இல்லையோன்ட்டு தெரியலை. பாப்போம் என்ன. ராசாத்தி ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் வரையில.
இந்த பைக்கில் ஃபோட்டோ போடுங்க.
சரி, இன்றைக்கு வந்து பயணம் போன மாதிரி தான்.
அதுக்கு எல்லா ஜாமான் காடும் சுட
ஆ அப்படின்னு
இப்போ நாங்கள் காலையில்
இரவு நல்லா தானே வந்தது.
ஒவ்வொரு நாளும் விடிய ஸ்டார்ட் அடிக்கிறதா பெரிய வேலை எனக்கு.
செய்தல்
இரவிரவாக ஓடி வந்தது விடிய எவ்வளோ மக்கர் பண்ணுது ராசாத்தி.
சின்ன சின்ன அவங்க போட்டாங்க, அவங்க போட்டாங்க
அடிங்கடா அடி
தெரியாதா?
ஏழு அடிக்கமா
இருக்க.
முடியாது. டூ ஸ்ட்ரோக்கில் இருக்க பிரச்சனை தான். விடியவில் குளிராக இருந்தால் அடிக்கிற கஷ்டப்படும்.
எல்லாருமே இருக்கணுமா?
அடிங்க, இன்றைக்கு எங்களோட ஃபன் பண்ண வந்த நீங்களா அடி. பக்கத்தில் எங்கே கராச்சி இருக்கணுங்கள் கபிலாஸ், பக்கத்தில் எங்கே கராச்சி இருக்கண்டு முன் கண்ணாடியே திருப்பி ஸ்டார்ட் அடி.
அதான் லொக்கேஷனை பாரு கவிலாஸ்,
ஷார்ட் பேர் இல்லை, ஷார்ட் பேர் ஸ்டார்ட் ம் பெட்ரோல்.
அடிவா அவங்க கபிலா. சத்தம் கொஞ்சம் பிள்ளையா இருக்கு.
வித்தியாசமாக இருக்கு.
சம்பவம் இது சரித்திரத்தில் இடம்பெறணுமா?
நேற்று வந்தது இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர்.
இங்கே நிற்கிற அண்ணன் வந்து எங்களுக்கு உதவி செய்வார். தள்ளு தள்ளு தள்ளுது. முதல் நாளே ஆட்டோ தள்ளு. போடு போடுறா,
ரைட் ரைட், வந்துட்டு வந்துட்டு அதான்
ரேஸ் பண்றா.
அப்படியே வேலைக்கு போயிடா ரேஸ் பண்ணி கொண்டு.
හරියන්නේ නෑනේ. හරියන්නේ නෑ, හරියන්නේ.
ரைட்டா
திருப்ப வருங்க.
ரைட்டா
ம்
ஓகே போடு.
சைடாடு
எக்ஸசைஸாக இருக்கு. ரைட், ஒரு மெக்கானிக்கா மெக்கானிக்கா இருந்தபடியாக தான் இந்த ஆட்டோ எடுத்து கொண்டு வந்தான்.
எல்லா வேலையும் பழைய வச்சிருக்கிறீங்க போல. அதான்
ஐயா வந்து எங்களுக்கு உதவி செய்தவன். அடிடா அடி. Okay okay right. Oil mix பண்ண ஆயில் எரிச்சு கரண்டா மார்னிங் இப்போ விட விடியவில் இந்த ஆட்டோ ஸ்டார்ட் அடிக்கிற கஷ்டம்தான். அதுவும் குளிர் பிரதேசங்கள் கண்டினியூ வரையிலையாண்டா ஸ்டார்ட்டே வராது.
அவ்வளோதான் சம்பவம் தான்.
கீழே நெருப்பு கொளுத்தி போட்டால் தான் ஸ்டார்ட் வரும். விடியவே நல்ல ஒரு எக்ஸசைஸ். என்ன உன்னை தள்ள விட்டுக்கோண்டா.
ஓ
அந்த ஐயா வந்து எங்களுக்காண்டி உதவி செய்தவன் திருப்ப போட்டு அவருக்கு ஏதாவது செய்யணும்.
இந்த அந்த கவர்
ஆள் போயிட்டார். ஐயே ஆ thanks thanks thanks
ආ
thank you thank you.
හරි හරිනේ.
Okay
ඔයාලා යනවා යන්නේ.
මේ ට්‍රින්කෝමලේ ආ
ඔව්. ආ ටැමිල් සිංහල දන්නේ නැහැ නේ.
සිංහල දන්න.
ඒ එங்க පෝ මේ යාපනයේ කවද්ද යන්නේ?
Uh, they are walking all around Sri Lanka.
ආ හා හා.
Uh, bind යනවා. So, so today they are going to Trincomalee, then uh, Mannar, twenty-five district. They are walking. Uh, okay, thank you.
ඔයාලා සන්තෝෂම්.
Okay. Ah, okay. Ah, சந்தோஷம், நன்றி.
සිංහල දෙමළ මුස්ලිම් எல்லாம் ආකල්
ஓ க கட்டாயம் கட்டாயம், நன்றி, சந்தோஷம். ஓகே சரி. அவரை சந்திக்காமல் போயிருந்தால் எனக்கு ஒரு மன கவலையாக இருக்கும். சந்திச்சுட்டு போனது நல்லா. அவரும் என்னென்னு சொல்கிறது, ஒரு மொழி தான் ஒரு தடையாக இருக்கும். மற்றபடி ஏன்டா அவைகளுக்கு அந்த எங்களுக்கு என்ன விளக்கமோ அதை நாங்கள் வந்து தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் அந்த பிரதேச சபை. இதுக்குள்ள வந்து அந்த ஆயுர்வேத வைத்தியசாலை அப்படி இப்படின்ட்டு எல்லாமே இருக்குது. அதோடு சேர்த்து பின்னால் ரூம்ஸும் வந்து குடிக்கணும். இதில் கிளாஸஸ் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. சரி, இப்போ ஒரு மாதிரி ஸ்டார்ட் வந்துட்டு எல்லாம் வேர்த்து ஷர்ட்டை நனைஞ்சிட்டு விடிய காலமே நல்லா முழுமையான இவனை தள்ள விட்டுருக்கணும்.
இப்போ நான் ஏத்துனாதான் பிரச்சனை.
சரி, முதலாவதாக நாங்கள் வந்து பக்கத்தில் கந்தலாய்க்கு பக்கத்தில் எங்கே போக போகிறோம்? நாங்கள் எங்கே போக போகிறோம்?
கந்தலாய் குளம் பார்க்க.
கந்தலாய் குளம்பாக்.
கந்தலாய் குளவில்ல சுகர் ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது, கந்தலாய் சுகர் இண்டஸ்ட்ரி என்று. அது என்னன்னு சொல்கிறது, இயங்காத நிலையில தான் இருக்குது. இலங்கையில் வந்து இதுக்கு முதல் எல்லாம் வந்து கணக்க ஃபேக்ட்ரி இருந்தது. அது என்னன்னு சொல்கிறது, காலம் போக போக வந்து ஒரு கூடுதலான ஃபேக்ட்ரிகள் வந்து இயங்க முடியாத நிலைமைக்கு போயிட்டு அப்படி ஒரு சுகர் ஃபேக்ட்ரி இருக்குது. இப்போ நாங்கள் இங்கே இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் காட்டுது, அங்கே தான் போக போகிறோம். ஒன்பது அரகா ஆகுது, பத்து மணிக்குள்ளே அங்கே நிற்ப மட்டும் மேப் காட்டுது. மேப்பை பார்த்து தான் போகிறோம், வலிக்கிடுவோம். போகிற வழியை பாருங்க, எங்கால கரையில எல்லாம் வயல்லாம் கிடக்கா. இங்கால ஒரு கிராமப்புற சைட்டால தான் போய் கொண்டிருக்கிறோம்.
ஓ ஒரு கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல் ஒரு சொல்.
உடையாமல் மோதிக்கொண்டால் காதல் பாட்ட பாட்டு மாதிரி பாடுறாடே. வீதியில ஒருத்தருமே இல்லை. ஒரு என்னன்னு சொல்றது, வெறும் ரோட் மட்டும் தான் இருக்கு. அது இங்கால பக்கத்துல குளம் இருக்கு, போய் கொண்டிருக்கிறோம்.
புகையிரத நிலையம் முன்னோ வருது.
இன்னும் ஒரு கிலோமீட்டர் இருக்கு. உனக்கு தெரியுது பாருங்க, இதுதான் சுகர் ஃபேக்ட்ரி. என்னன்னு சொல்றது, ஒரு பெரிய பாழடைஞ்ச இடத்தால வந்துக்கிறோம். உள்ளுக்குள்ள விடுவினமோ தெரியல, பாப்போம். என்ன முன்ன பின்ன சின்னதமோ ஆ வாலாட்டர் வந்த உடனே ஐய் sugar factory, we can visit inside.
ஹலோ
Where are you come?
Uh, we are coming from Jaffna.
දාන්න. ඉතින් මම මොකද අතපත්තුර කොටසක් දෙනවා. අත් ජයරත්න එකක් අරන් යනවා. ජයරත්න මෙහෙම දාන්නේ මෙහෙම. ඒක දැනගන්න මේ මට යන්න විදියක් නැහැ. මේ මගේ එකේ ජයරත්නත් කියනවා.
බලන්න කියන්නේ අතෙන්ට ගිහලා බලලා එන්න පුළුවන් එච්චරයි. වෙන මේ වටරවුම් යන්න බෑ. වෙන කොහෙවත් යන්න බෑ.
ෆොටෝ ගහන්න බෑ.
ෆොටෝ ගහන්න බෑ. ඒව මොකුත් බෑ.
Ah,
ඒවට අමාත්‍යාංශෙන් ඕඩර් ගන්න ඕන.
photo என்ன ஒரு வீடியோ, ஐயோ வந்து யூடியூப் வீடியோ இந்த இதில் வந்து நாங்கள் இதில் வர என்னெண்டா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க இல்லாதான் உள்ளே போயும் பிரியோசனம் இல்லையண்டவா.
වීඩියෝ ෆොටෝ මොකුත් නෑ.
ஆனால் வந்து கணக்கு இடங்களில் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. பார்ப்போம், வயலில் காட்டி பார்ப்போம் இது கிடக்குண்டா. ஆனால் இந்த இடத்துல நெட்ஒர்க்கே இல்லையே.
இல்லை அது
இவ்வளோ தூரம் பதினஞ்சு கிலோமீட்டர் விசிட் பண்ணி வந்தது சரி வர அவ்வளோ அடகு. லங்கா சீனி நிறுவனம் லிமிடெட் பின்னால் இருக்கிறது தான் அந்த சுகர் ஃபேக்ட்ரி. உள்ளுக்குள்ளே போகலாதுன்னு சொல்லியிருக்கேன், பூட்டியும் இருக்குது. அதோட வந்து ஜெசி ப்ரோ வந்து போயிருந்தவர், ஜெசி ப்ரோ வரைக்கும் வந்து போயிருந்தவர். ஜெசி ப்ரோக்கு அடித்த நான் ஆன்சர் இல்லை. ஆ அவர் தான் எடுக்கிறார். ஹலோ ஹலோ, என்ன ப்ரோ உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள அவங்க பார்க்கலான்றாங்க. சரி, இப்போ நாங்கள் வலது பக்கத்தால் திரும்பி போகணும், யானைகள் இருக்கும், கோயில் இருக்கும், அப்படித்தானே? சரி, அதில் இப்போ நாங்கள் அதால் வந்து வீடியோ எடுக்கலாமா இல்லையா? அதால் வந்து வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
இல்ல இல்ல இது இதால நீங்க இது கேட்டுதான் போகணும். கேட்டா விடுவா. தமிழ் இல்லையா ஒருத்தர்?
இல்லை இல்லை, தமிழில் ஒருத்தரும் இல்லை. சரி ஓகே, நாங்கள் இந்தியாவில் ஒருக்கா போய் பார்த்துட்டு வாரோம். ஓகே. அபிலாஷ் சுண்ட தம்பி தம்பி ஓடுறேன் பார்க்கலே குறாக்கு போகுது. ஜெஸ்ஸி ப்ரோவோட கேட்க ப்ரோ சொன்னவர் இங்கால வலது பக்கத்தால் போங்க, அங்கால கணக்கு ஜேசிபிஎல் விட்டுருக்கும், அதில் ஒரு தமிழை அனுப்பார், ஆனால் யானைகள் இருக்குமென்று சொன்னவர். அப்படி ஒரு பகுதியால் தான் நீங்கள் அதில் போய் கொண்டிருக்கிறோம்.
நானும் Canada ஜான பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
வா இன்றைக்கு யானை காட்டுறோம்.
வரைக்குள்ளேயும் ஜான பார்க்கல, எப்படி அதை பார்ப்போம்.
ஒன்றுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பாதையால் தான் போகணும். இதில் ஒரு கோயில் இருக்குன்னு எப்படி இதில் போகலாம் போல போ போகலாமா? போய்தான் பார்ப்போம். கபிலாஸ் விழுந்தா நீ தான் விழுவ.
பிடிச்சோன்னு வடிவா
ஓ, இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு பாருங்க. இங்கே கூடுதலாக பிள்ளையாரை வழிபடிக்கணும். இது நான் பல இதில் சொல்லியிருப்பேன். சரி, இதுக்கு மிஞ்சி இந்த ரோட்டால் போயிடாது. ஏன்னா நான் வந்து ரோட் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. நாங்கள் துளைஞ்சிருவோம், வந்த வழியால் திருப்புவோம். வந்த மிஷன் ஃபெயிலியர். பைக்கில் என்ன வரக்கூடிய மாதிரி இருக்கும், இல்லாட்டி டிராக்டர்லாம் பெறணும். இதில் யானை நிற்கும் யானை நிற்கும்னு சொன்னவன் நம்பையில். இதில் வேறங்க எந்த பெரிய யானை லத்தி எடுத்து தொட்டு பேர் சூடாக இருக்கோண்டு சுட சுட இருக்கு.
ஓம் போல
பக்கத்துல யானை நிற்குது, ஓடி தப்புவோம்.
பாருங்க நீட்டு
ரெண்டா டேஞ்சர், தப்பிடுவோம். நாங்கள் சுகர் ஃபேக்ட்ரி பார்க்கலாம் போயிட்டு வந்த வழியாலே திரும்பி போகிறோம். இதுதான் சுகர் ஃபேக்ட்ரி. அப்படியே வழியில பார்த்துட்டு போங்க. காட்ட அப்படியோ
ராசாவே வருத்தமாடி திரும்பி வர மாட்டா.
இப்போ சம்பவத்தை பார்த்து நீங்களானே இப்படி என்னென்னு சொல்கிற ஒரு ஒரு இடங்கள் போய்க்க இப்படியான சம்பவங்களும் ஃபெயிலியர்ஸும் வரும், நீங்கள் பா பார்த்துருப்பீங்கள். இப்போ என்னடா வந்து நாங்கள் நண்பர்களை சந்திக்கிறக்காண்டி போய் போ போய் கொண்டிருக்கிறோம். அவங்க லொக்கேஷன் கேட்டாங்க. இதுலேருந்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் காட்டுது. அவங்க நடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. இப்போ அவங்கள சந்திக்கிறக்காண்டி தான் போகிறோம். தண்ணி வேண்டியன்னு சொன்னவங்க தண்ணியை வேண்டிட்டு அப்படியோ அவங்கள சந்திப்போம். கூகுள் மேப் வேலையை காட்ட தொடங்கிட்டு இப்போ மண் பாதை ஒன்றால போய் கொண்டிருக்கிறோம்.
இந்த பாதை எனக்கு தெரியும், பிரச்சனை இல்லை.
இப்போ போகிற ரோட்டை பாருங்க. ஐயோ, இந்த மேப்பை நம்பினா இதுதான் சிக்கல்.
அதான் பிரச்சனை.
Kapilash Kapilash Kapilash
Right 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 ஏறிட்டோம் ஏறிட்டோம்.
okay.
வெட்டி
மழைக்கு வந்து எக்கச்சக்க தண்ணி நிற்கும் போல. ஆனால் இதாலேயும் கூடுதலான பயணம் செய்யணும். ஊர் மக்களுக்கு வந்து பழக்கப்பட்ட மக்களுக்கு பொது வீதியெல்லாம்
பெரிய ஏத்தம் கொண்டு வருது முன்னால.
கிறிஸ்டிக்கேல போட்டு தூக்குங்க. அவ்வளோ
அங்கால பக்கம் ரோட்டை காணும்.
எங்கடா அதில் ரோட்டே காணல.
ரோட்டு தான் இது, ரோட்டு தான் ரக்குங்க.
அங்காலையும் கூட
அப்படியே நேரே போனீங்கன்னா சரி. நாங்கள் நேற்று இருந்த இடம் வந்துடும்.
ஏன் இதை விட்டா வேற வாதையே இல்லை. அதான் நீ சொல்லிட்டேன் இதெல்லாம் போட்டு இல்லை. நேற்று இதெல்லாம் வந்துருக்கிறீங்க போல.
இதான் நேற்று வந்தது.
இரவு இதால வந்தா நினைச்சு பாருங்க என்ன. இதில் போகிற வழியில் ஒரு விபத்து. இதில் பாருங்க, பெரிய ஒரு எருமை மாட்டை வந்து இடிச்சிட்டு தள்ளிட்டு போயிருக்கணும். நேற்று தான் நடந்திருக்கு. செத்துட்டு மாடு. இதில் பாருங்க, இந்த வாகனம் ஏதோ தான் பெரிய டிப்பர் ஏதோ இடிச்சிருக்குடா. பாவம். இரவில் இதான் என்ன பிரச்சனைன்னா வந்து இரவில் ஓடுறது இதுதான் சிக்கல். இரவில் என்னன்னு சொல்கிறது, இப்போ விடியவில் என்றேக்க அங்கே மட்டும் கண் மட்டும் தெரியும். இரவில் என்றேக்க அந்த வாகனத்தின் லைட் மட்டும்தான் கண் மட்டும் தெரியும். தப்பண்டு பாஞ்சா வந்து ஒன்றுமே செய்ய இயலாது. அப்படியான விபத்துகளும் இங்கே கூடுதலாக இடம்பெறும் இப்படியான கிராமப்புறங்களில். அதான் வாகனங்கள் இரவில் ஓடுறது வந்து கவனமாக இருக்கணும். நல்ல ஆளும் எங்களுக்கு எது விபத்து ஏற்படையில் போகிற வழியில் கண்டாங்க, அதான் உங்களுக்கு காட்டினாங்க. மற்றது இங்கால பார்த்தீங்கன்னா இங்கே கரையில எல்லாம் வந்து இதெல்லாம் வயல் தான். இது குளத்தில் இந்த ஒரு நன்னீர் தான். இங்கால பாருங்க, இங்கால எல்லாம் வந்து வயல்லாம் செய்யணும். கூடுதலாக வந்து பெரிய பெரிய குளங்கள் வந்து கந்தலாயில் இருக்குது. அதனால் விவசாயங்கள் வந்து இங்கே கூடுதலாக செய்யணும்.